இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு அஞ்சே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு இருந்தால் மட்டும் போதும், அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்க்குற காய்கறிகள் வந்து ரெண்டு கப்புலேருந்து மூணு கப் வரைக்கும் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. அரிசி மாவுன்றதுனால ஈஸியாக கரைச்சி விட்டுக்கலாம். நமக்கு ஈஸியாக கரைக்க வந்துடும். அதனால் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. இப்போது இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. நம்ம நீர் தோசையெல்லாம் செய்வோம் பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ இதை கரைச்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஒரு வெஜிடபிளாக ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது தோசை ஊற்றுறதுக்கு உங்களுக்கு வராது. துருவுன கேரட் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணினது அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்க துருவி அதில் தண்ணியில் சேர்த்து வச்சுருந்தேன். இது வந்து நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்க்கக்கூடாது, தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பெப்பர் பவுட்ரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து துருவன தேங்காய் வச்சுருக்கேன், அதில் பெரிய ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து முட்டைகோஸ் கூட இதில் சேர்த்துக்கலாம். முட்டைகோஸு சேர்த்தும் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்துக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்கணும். காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அரிசி மாவு கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்து இந்த ரெசிபி செய்யலாம். அதே போல் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி கூட இந்த தோசையை நீங்கள் ரெடி பண்ணலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ உங்கள் ஒரு பேன் வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் பேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விடுங்க, அப்போ தான் நமக்கு அடியில் கருகிடாமல் வரும். தே எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த ரெசிபி வந்து நம்ம அடையெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, ராகி மாவில் அடை செய்வோம், அரிசி மாவு ரவை ரொட்டியெல்லாம் செய்வோம் பாருங்க, அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு அதை திரட்டி நம்ம ரொட்டி செய்வோம். ஆனால் இது போல் லிக்யூடாக செய்யும்போது கூட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ரெண்டு குழிக்கரண்டி நிறைய மாவு எடுத்து நல்லா திரட்டி விட்டாச்சு. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் திரட்டிக்கங்க. நீங்கள் இதை வந்து பன் தோசை மாதிரியும் ரெடி பண்ணலாம், அதுவும் சூப்பராக தான் இருக்கும். நல்லா குழியான கடாயை வச்சு பன் தோசை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சைடு நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. இன்னொரு சைடு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மேலே எண்ணெய் நல்லா தேய்ச்சி விடுங்க.
நம்ம திருப்பும் போது அந்த தோசை உடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எண்ணெய் நல்லா மேலே தேய்ச்சிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக திருப்பி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா சூப்பர் பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. இன்னொரு சைடு வேகிறதுக்கும் ரெண்டு நிமிஷம் ஆகும். அதனால் வெயிட் பண்ணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு சைடு வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த சைடும் நல்லா வெந்து ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு சைடுமே சூப்பராக வெந்திருக்கு. இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லாத்தையுமே ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சு பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி சொரக்காய் ஆட் பண்ணிக்கலாம், முட்டைகோஸ் ஆட் பண்ணிக்கலாம், கேப்சிகம் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், எல் பீட்ரூட் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரானது, ரொம்ப சத்தானதும் கூட. நான் சொன்ன மாதிரி கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் ரவை சேர்த்தும் பண்ணலாம், மைதா மாவு சேர்த்தும் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சட்னின்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நம்ம சேனல்லே நான் நிறைய சட்னி ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நைட்டே குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.